வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரசார் கண்டன பேரணி. விசாரணை என்ற பெயரில் பெண்களிடம் காவல்துறையினர் அநாகரிகமாக நடந்து கொண்டதை கண்டித்து அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். மொரட்டாண்டி மகா பிரித்தியங்கரா காளி கோவிலில் 12 மணி நேர அபிஷேகம், ஏராளமானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு சொந்தமான இடத்தில் போலி மதுபான தொழிற்சாலை இயங்கியது மற்றும் சந்தனக்கட்டை கடத்தல் விவகாரத்தில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணை கோரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் சட்டமன்றத்தை நோக்கி கண்டன பேரணியில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாரின் குடும்பத்தாருக்கு சொந்தமான இடத்தில் சட்டவிரோத சந்தன எண்ணெய் தொழிற்சாலை மற்றும் போலி மதுபான ஆலையை நடத்தியதாக தமிழக காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வனத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து புதுச்சேரி அரசு எந்தவித விசாரணையோ நடவடிக்கையோ எடுக்காத நிலையில் புதுச்சேரி அரசை கண்டித்தும் அமைச்சர் தேனி ஜெயக்குமாருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் நியாயமான விசாரணை நடத்த அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உடனடியாக பதவி விலக கோரியும் காங்கிரஸ் கட்சி சார்பில் சட்டமன்றம் நோக்கி கண்டன பேரணி நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் அண்ணா சிலையில் இருந்து நேரு வீதி வழியாக சட்டமன்றம் நோக்கி சென்ற பேரணியில் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு அமைச்சர் மீதான புகார்கள் குறித்து சிபிஐ விசாரணை கோரியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பினர்.
அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி, அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வலியுறுத்தி.
ரங்கசாமி ஆட்சியிலே தொடர்ந்து அமைச்சர்களானது ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டு வருவது உள்ளது.
பின்னால் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து முறைகேட்டில் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கும்
தமிழக டாஸ்மாக் சொந்தமான போலியாக உற்பத்தி செய்து அகற்றியுள்ளதை தேசிய பசுமை தீர்ப்பாயம் கண்டனம் தெரிவித்துள்ளது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நீர்நிலை பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்தது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு.
ஒரு அமைச்சர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறார் இப்போ, அது தெரிஞ்சுங்க நீங்கள்.
பாஸ்போர்ட்டை வாங்கி பாரு தம்பி.
எங்களுக்கு வாங்க முடியாதுல்ல, நாங்க வாங்க முடியாதுல்ல.
நீ ரெக்கார்டில் ஆர்டிஐல கேட்டு வாங்க.
கேட்டு வாங்க, சொல்லுவாங்க.
அது ஆளுங்கட்சி
அதாவது ஒரு அமைச்சர் நான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அவங்கள.
பல அமைச்சர் போயிட்டு வராங்க, இப்போ எம்பி போயிட்டு வராங்க, எல்லாருமே போயிட்டு தான் சார் வராங்க. யார் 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 குறிப்பிட்டு இல்லை, நீங்க சொல்றீங்க, நிறைய பேர் போறாங்க, அதுல யாருன்னு தெரியல.
எந்த எம்பி போயிட்டு வந்தார்? எந்த எம்பி போனார்? எங்க எம்பி போனாரா? யார்? ஒரு அமைச்சர் போய்க்கிறாரு, வெளிநாட்டுக்கு போய்க்கிறாரு.
அமைச்சர்னா மத்திய அமைச்சர்.
கவர்னர் இப்போ தான் அது அனுமதி கொடுத்துறாரு. பல முறை அனுமதி இல்லாத போயிருக்கிறாரு, இப்போ அனுமதியோடு போயிருக்கிறாரு. கவர்னர்கிட்ட அனுமதி வாங்கின்னு போய்க்கிறார் ஒரு அமைச்சர். அப்புறம் இந்த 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 துறையெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதாவது சிபிஐ விசாரணை கேட்டால் ஏன் அவங்க வேணான்றாங்க? எதுக்கு நம்ம சிபிஐ விசாரணை கேட்கறதுக்கு என்ன காரணம்? பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடக்கணும். இந்த இது கலால் துறை என்ன செய்யுது?
உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்மை பெற வேண்டி உலகிலேயே மிக உயரமான 72 அடி மகா பிரத்யங்கரா தேவிக்கு 12 மணி நேரம் இடைவிடாமல் தயிர், பால், இளநீர், குங்குமம், விபூதி அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அடுத்த மொரட்டாண்டியில் உலகிலேயே மிக உயரமான 72 அடி உயர மகா பிரத்யங்கரா தேவி கோவில் உள்ளது. மிக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்திற்கு சென்று மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் வீட்டில் உள்ள கடன் தொல்லை, எதிரிகளின் தொல்லை, பண கஷ்டம், நோய்களிலிருந்து விடுபடுதல், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் நடக்கும் என்பது ஐதீகம். தற்போது அக்னி நட்சத்திரம் முடிந்து உலக நன்மை வேண்டியும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம் பெற வேண்டும் என மகா பிரத்யங்கரா தேவிக்கு இன்று மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் 1008 லிட்டர் தயிர் மற்றும் பால், 1008 இளநீர் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தலா 108 கிலோ குங்குமம், விபூதி, சந்தனம், பச்சரிசி மாவு ஆகியவற்றால் தொடர்ந்து அபிஷேகங்கள் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு தொடங்கிய மகா அபிஷேகம் இரவு வரை இடைவிடாமல் 12 மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த மகா அபிஷேகத்தில் பக்தர்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்று தலைமை அர்ச்சகர் பாலு தெரிவித்தார். இந்த மகா அபிஷேகத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி சுற்றுப்புறங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மகா பிரத்யங்கரா காளி தேவியை தரிசனம் செய்து சென்றனர்.
करालदमष्टे प्रत्यङ्गरे शम्भहे।
திருமங்களுக்கு ஒரு முக்கிய இனிய அறிவிப்பு. இப்பொழுதும் நமது ஆலயத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல பிரத்யங்கிரா காளிக்கு விசேஷமான அக்னி தோஷ நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய வைபவமானது.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டுப்பாளையம் மற்றும் திருபுவனைப்பாளையம் பகுதியில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் முடிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க ஐயனார் கோவில் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் 14,50,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் ஐயனார் கோவில் அருகாமையில் உள்ள சமாதி அருகில் ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டுள்ளது. நீர்மூழ்கி மோட்டார் பொருத்தப்பட்டு அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. புதிய ஆழ்குழாய் கிணற்றிலிருந்து கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு குடிநீர் செல்லும் வகையில் உந்து குழாய் இணைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமங்களில் உள்ள 7000 நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜ் ஃபோன் பண்ணுறாரு. எல்லாம் தேடுறாங்களா? மேடம் தேடுறாங்களா கரெக்டா? ஓகேவா? ஓகேவா?
ரெடி.
ஓகே ஆயிடுச்சு.
4 பெண்களிடம் காவல்துறையினர் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக புகார் எழுந்ததை அடுத்து காவல் நிலையத்தை அரசியல் கட்சியினர் முற்றுகையிட முயன்றதால் காவல்துறையினருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அரியாங்குப்பத்தை அடுத்த பூரணாங்குப்பம் அருகே புதுக்குப்பம் மீனவ கிராமத்தில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வெளிமாநில சுற்றுலா பயணியின் தங்கச் சங்கிலி திருடு போனது. இது தொடர்பாக தவளக்குப்பம் காவல்துறையினர் தங்கும் விடுதியில் வேலை பார்த்த கலையரசி உட்பட 4 பெண்களிடம் விசாரணை நடத்தினர். அப்போது காவல்துறையினர் அவர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக புகார் இருந்தது. இதனால் மனமுடைந்த கலையரசியின் கணவர் திடீரென இறந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட கலையரசியின் குடும்பத்திற்கு நஷ்டஈடு வழங்க கோரியும், இதற்கு காரணமான காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய கோரியும், இறந்த அர்ஜுனனின் உடல் பிரேத பரிசோதனையை வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி மாநில செயலாளர், கம்யூனிஸ்ட் கட்சி யூனிஸ் மாநில செயலாளர் ராமச்சந்திரன், மாநில செயற்குழு உறுப்பினர் சகாயம், கீதநாதன், பெருமாள், ராஜாங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து தவளக்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட ஊர்வலமாக சென்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல் நிலையம் மூடப்பட்டது. சிறிது தூரத்தில் பேரிகார்டு அமைக்கப்பட்டு போராட்டக்காரர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இருப்பினும் அவர்கள் தடுப்புகளை மீறி முன்னேறி செல்ல முயன்றனர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
இவங்க போட்டு பொருள் காணாம போச்சுன்றது யாருக்கு தெரியும்? எப்படி அது காணாத எப்படி உறுதிப்படுத்துறீங்க? ஆக இதெல்லாம் போலீஸ்காரர்கள் இதெல்லாம் வந்து கண்கூடா இல்ல பார்க்காம எதேச்சதிகாரமா இன்னைக்கு அந்த வன்முறை தாண்டவத்தை ஆடி
ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய மோடி அரசு, பாஜக கூட்டணி அரசு இந்த அரசியல் சட்டத்தை மதிக்கவில்லை. ஒரு தனி மனித உரிமைக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் இது ஆட்சியா? எனவே இந்த ஆட்சியினுடைய அலங்கோலம் என்பது என்ன நியாயம்? இது எங்காவது உண்டா? எனவே இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. பெண்கள்
அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சார்பில் திம்மநாயக்கன் பாளையம் ஸ்ரீ ஏழுமலையான் நகரில் உத்தேசமனை ஒதுக்கீடு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்கம் சார்பில் திம்மநாயக்கன் பாளையம் ஸ்ரீ ஏழுமலையான் நகரில் உத்தேசமனை ஒதுக்கீடு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு 44 பயனாளிகளுக்கு உத்தேசமனை ஒதுக்கீடு சான்றிதழ்களை வழங்கி கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி மாநில வீட்டு வசதி இணைய மேலாண் இயக்குநர் குணசேகரன், அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள், அரியாங்குப்பம் கொம்யூன் கூட்டுறவு வீட்டு வசதி சங்க இயக்குனர், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவினையொட்டி முதலமைச்சர் தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன.
புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை மற்றும் புதுச்சேரி தொழில்துறை மேம்பாட்டு வளர்ச்சி மற்றும் முதலீட்டு கழகம் சார்பில் புதுச்சேரியில் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை மற்றும் புதுச்சேரி தொழில்துறை மேம்பாட்டு வளர்ச்சி மற்றும் முதலீட்டுக் கழகம் சார்பில் புதுச்சேரியில் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களில் உணவுப் பொருள் தயாரித்தல் மற்றும் பதப்படுத்துதல் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் உறுப்பினர்களுக்கு மூலதனத்திற்கான கடனுதவி நிதியாக புதுச்சேரி நகராட்சியின் கீழ் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் 150 உறுப்பினர்களுக்கும், உழவர்கரை நகராட்சியின் கீழ் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் 198 உறுப்பினர்களுக்கும் மொத்தம் 348 உறுப்பினர்களுக்கு தலா 40,000 ரூபாய் வீதம் மொத்தம் 1,39,20,000 ரூபாயை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் வழங்கினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ் ராஜ், புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை திட்ட அதிகாரி ஜெயந்தி மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மடுகரை ராமமூர்த்தி அரசு உயர்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் 28 வருடங்கள் கழித்து மீண்டும் பள்ளியில் சந்திக்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் முன்னாள் மாணவர் சரவணன் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக பள்ளி முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் காளிதாஸ் மற்றும் ஜெயபால், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கைலைமணி ராமசாமி, பட்டதாரி ஆசிரியர் குணசேகரன், மொழி ஆசிரியர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். தற்போது பணியில் உள்ள இளங்கோ, குமரேசன், ரேவதி ஆகிய ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். விழாவில் ஆசிரியர்கள் அனைவரையும் கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. ராமமூர்த்தி அரசு உயர்நிலைப்பள்ளி பொறுப்பாசிரியர் புண்ணியவதி வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் மாணவர் கலியப்பெருமாள் நோக்க உரையாற்றினார். விழாவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. முன்னதாக பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் முன்னாள் மாணவர்கள் சார்பாக பள்ளிக்கு மின் விசிறிகள், மின் பல்புகள் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. பின்னர் முன்னாள் மாணவர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இறுதியாக முன்னாள் மாணவர் வெங்கடகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
So much.
French Rousseau தான், வால்டர் ரூசோ என்று சொல்வார்கள்.
முன்னாள் மாணவர்கள் எல்லாம் இந்த நேரத்திலே அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டார். அப்பொழுது விருந்து பரிமாறப்பட்டது.
என்னிடம் படித்த மாணவர்களும் இங்க இருக்கிறாங்க.
இருக்கிறேன். அவர்களே பொறுப்பு தலைமை ஆசிரியர் திருமிகு எம் காளிதாஸ்.
அதை விட முக்கியமானது நம்மளோட முன்னாள் ஆசிரியர்களை அவங்கள என்னைக்கும் மறக்காம இருந்து அவங்கள கௌரவிக்கணும். அந்த குரு பக்தி இருந்தாதான் வாழ்க்கையில.
அருமார்த்தபுரம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுமான பணிக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் 30,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அருமார்த்தபுரம் கணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் 30,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இதில் பொருளாளர் கணேசன், சிலம்பரசன், உழவர்கரை ஆர்.கே. ராஜா, முனியன், ஜெயபால், தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேலு, ராமச்சந்திரன், கண்ணதாசன், செல்லா என்கிற தமிழ்ச்செல்வன், கலியமூர்த்தி, லூர்துசாமி, அண்ணாமலை, சிவக்குமார், முருகன், உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த குமார், ஏழுமலை, சுரேஷ், மணிகண்டன், முருகன், சரளா மற்றும் திரளான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses: BSc Medical Laboratory Technology, BSc Dialysis Technology, BSc Optometry Technology, BSc Radiology Medical Imaging Technology, BSc Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். 100% அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் 10,000 மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம்.
நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் 7, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact 8220931846.
செய்திகள் தொடர்கின்றன. தடுப்பு சுவரில் மோட்டார் சைக்கிள் மோதி தனியார் நிறுவன ஊழியர் உயிரிழப்பு. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன். இவரது மகன் பாலாஜி கடலூரில் அறை எடுத்து தங்கியிருந்து புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். பாலாஜி தனது மோட்டார் சைக்கிளில் வேலைக்காக கடலூரிலிருந்து புதுவைக்கு சென்று கொண்டிருந்தார். தவளக்குப்பம் காவல் நிலையம் அருகே வந்தபோது முன்னால் சென்ற மோட்டார் சைக்கிளை முந்திச் செல்ல முயன்றார். அப்போது அந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதாமல் இருக்க பாலாஜி திடீரென பிரேக் பிடித்தார். இதில் எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறி சாலையின் நடுவே உள்ள தடுப்புச் சுவரில் மோட்டார் சைக்கிள் மோதியது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த பாலாஜி இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியின் ஏனாம் அருகே சாலையில் நூற்றுக்கணக்கான மீன்கள் வரிசையாக ஒரே நேரத்தில் அணிவகுத்து செல்லும் வீடியோ வைரலாகி வருகிறது. இது மிகவும் அரிதான காட்சி என மீன்வளத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆந்திர மாநிலம் காக்கிநாடா மாவட்டத்தின் அருகே அமைந்துள்ளது புதுச்சேரி ஏனாம் பிராந்தியம். இதற்கு அருகிலே ஆந்திராவின் மும்மிடிவரம் தொகுதியும் அமைந்துள்ளது. இங்கு ஆறுகள், குளங்களில் பெர்ச் மீன், ஊளி மீன் அதிக அளவில் கிடைக்கும். இத்தகைய நன்னீர் மீன்கள் சிறு மீன்கள், பூச்சிகள், தாவரங்களை உட்கொள்ளும் பழக்கம் கொண்டவை. மழை பெய்திருந்த நேரத்தில் அருகில் உள்ள நீர்நிலைகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட மீன்கள் ஒரே நேரத்தில் வெளியேறி சாலையில் அணிவகுத்து சென்றுள்ளது.
இதனை ஏனாம் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வீடியோவாக எடுத்து வெளியிட்டுள்ளார். இத்தகைய மீன்கள் நீர்நிலையை விட்டு வெளியேறினாலும் 8 மணி நேரத்திற்கு மேலாக தாக்குப்பிடிக்க முடியும். இதன் பின்பகுதியில் உள்ள செதில்கள் மூலம் நிலத்தில் வளைந்து நெளிந்து செல்ல முடியும். சில நேரங்களில் இந்த மீன்கள் மரம் ஏறுவது கூட உண்டு. ஏனாம் அருகே உள்ள மும்மிடிவரம் தொகுதியின் தானேலங்காவில் வரிசையில் செல்லும் இந்த மீன்களை உள்ளூர் மீனவர்களால் கோராகலு மீன் என்று அழைக்கிறார்கள். இது முழங்கால் மூட்டு வலிக்கு பயனுள்ள ஒரு மருத்துவ மீன். தோலை நீக்கிய பிறகு மக்கள் மீனை சமைக்க பயன்படுத்துவதாக ஏனாம் மீன்வளத்துறையின் உதவி இயக்குனர் தாதாலா கோண்டையா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்கள் விலை குறைந்தபட்சம் 33 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 325 ரூபாய் வரை அதிரடியாக விலை உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மதுப்பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கலால் வரி மாற்றியமைக்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் மதுபானங்கள் மீதான விலை அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி மதுபானங்கள் மீது கலால் துறைக்கு செலுத்தும் வரி திருத்தம் செய்யப்பட்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் தயாரிக்கப்படும் அனைத்து வகை மது வகைகளுக்கும் ஒரு லிட்டர் 85 ரூபாய் முதல் 325 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோல் பீர் வகைகள் 33 ரூபாய் முதல் 42 ரூபாய் வரையும், ஒயின் உள்ளிட்ட மதுபானங்கள் 50 ரூபாய் முதல் 145 ரூபாய் வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலை உயர்வானது உடனடியாக அமல்படுத்தப்படும் என கலால்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் கொரோனா நேரத்தில் கூடுதல் வரியாக 25% மதுபான விலை உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் அதிகபட்ச வரி வருவாய் கலால்துறை மூலம் கிடைக்கிறது. இது போன்ற சூழலில் கடந்த பட்ஜெட்டில் முதியோர் உள்ளிட்ட உதவித் தொகைகள் உயர்வு, மஞ்சள் அட்டை குடும்ப பெண்களுக்கு 1000 ரூபாய், சிவப்பு நிற அட்டை குடும்ப தலைவிகளுக்கு 2500 ரூபாய் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை செயல்படுத்த நிதி பற்றாக்குறை நிலவுகிறது. இதனை ஈடுகட்டும் வகையில் அரசானது பெட்ரோல், டீசல் விலையை உயர்த்தியது. தற்போது கலால் வரியும் உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உள்நாடு, அயல்நாடு சாதாரண பிராண்டுகள், பிரீமியம் பிராண்டுகள் ஒரு பெட்டிக்கு இவ்வளவு என பல்வேறு நிலைகளில் வரி விதிப்பு இருக்கும். இதன் மூலம் மதுபானங்கள், brandy, rum, vodka, gin, wine, beer, whisky போன்ற மதுபானங்கள் விலை பல்வேறு நிலைகளில் மாறுபடும். ஒரு பாட்டிலுக்கு எவ்வளவு விலை என்பது கலால் துறை இணையதளத்தில் விரிவாக வெளியாகும். தற்போது கடைகளில் உள்ள பழைய மதுபானங்கள் பேட்ச் எண் அனைத்தும் விற்று முடித்த பிறகே உயர்த்தப்பட்ட விலையை கடைக்காரர்கள் வசூலிக்க வேண்டும் என கலால் துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் காற்று மாசு ஏற்படாத வகையில் புதிய தொழில்நுட்பங்களுடன் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணியை முதலமைச்சர் ரங்கசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் தூய்மை செய்யும் பணியில் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் ஒப்பந்தமானது இந்த மாத இறுதியுடன் நிறைவடைகிறது. இதனை அடுத்து புதிதாக கிரீன் வாரியர் என்ற நிறுவனம் ஜூன் 1ஆம் தேதி முதல் புதுச்சேரியில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள உள்ளது.
இதற்கான துவக்க விழா கோரிமேடு அப்பா பைத்தியசாமி கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தூய்மை பணிக்கான வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கிரீன் வாரியர்ஸ் நிர்வாகத்தின் ஊழியர்கள், அதிகாரிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கிரீன் வாரியர்ஸ் நிறுவனமானது புதுச்சேரியில் நாள் ஒன்றுக்கு சேகரிக்கப்படும் 300 டன் குப்பைகளை குருமாம்பட்டில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு அங்கு மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து அவற்றினை மறுசுழற்சி செய்து விவசாயத்திற்கு பயன்படுத்த தேவையான தொழில்நுட்பங்களுடன் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது. மேலும் காற்று மாசு ஏற்படாத வகையில் குப்பை அள்ளுவதற்கு 300 பேட்டரி வாகனங்கள் பணியில் பயன்படுத்தப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மீது சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் காங்கிரசார் கண்டன பேரணி. விசாரணை என்ற பெயரில் பெண்களிடம் காவல்துறையினர் அநாகரிகமாக நடந்து கொண்டதை கண்டித்து அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். மொரட்டாண்டி மகா பிரித்தியங்கரா காளி கோவிலில் 12 மணி நேர அபிஷேகம், ஏராளமானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.